ஓம் சக்தி. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இத்தலைப்பின் கீழ் நாம் ஒரு நிகழ்வை கவனிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னெண்டாம் நாள் மாலை திருவாரூர் வார வழிபாட்டு மன்றத்தினர்கள் அருள் திரு அம்மா அவர்களிடம் ஆசி பெற சென்றனர். அப்பொழுது அம்மா அவர்கள் அருளிய மொழிகளை அம்மன்றத்தினை சார்ந்த தொண்டர் சக்தியொலி இதழில் பதிவிட்டுள்ளார். நன்றிகள். தகவல் நூல் சக்தியொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் மாத இதழ். வெளியீடு ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையம். தொண்டர்களிடையே உரையாடிய அம்மா அவர்கள் கூறிய அருள்மொழிகளில் குறிப்பிட்டுள்ள வார்த்தைகளை இங்கு எடுத்துக்கொள்வோம். உங்களிடமும் அந்த சக்தி உண்டு. நான் உங்களையெல்லாம் ஈர்க்கிறேன், ஆனால் உங்களால் என்னை ஈர்க்க முடிவதில்லை. இது ஏன்? உடனே மன்றத்தினர் உங்களுக்கு அம்மா அந்த சக்தியை கொடுத்திருக்கிறாள் என்றனர். உடனே அதற்கு அருள் திரு அம்மா அவர்கள், அந்த சக்தி என்னிடம் மட்டும் இல்லை, உங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. இப்போது நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்களிடம் கொடுத்து அதை முகர சொல்கிறேன். நீங்கள் அதை முகர்ந்து எலுமிச்ச மனம் வீசுகிறது என்று சொல்வீர்கள் அல்லவா? அதே நேரத்தில் உங்களுக்கு ஜலதோஷம் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதே பழத்தை முகர சொன்னால் அதன் மனத்தை உணர முடியாமல் போகிறதல்லவா? ஜலதோஷம் எனும் தடுப்பு சக்தி இருப்பதால் உங்களிடையே இருக்கின்ற முகரும் சக்தியை தடுத்து விடுகிறது. அதுபோலவே உங்களிடையே இயற்கையாக அமைந்திருக்கிற ஆன்மீக சக்தியை ஒரு தடுப்பு சக்தி தடை செய்கிறது. அந்த தடுப்பு சக்தியை எதிர்த்து வென்று வந்தால் என்னை போலவே நீங்களும் அந்த சக்தியை உணர முடியும். அந்த சக்தியை நல்ல வழியில், மக்களுக்கு பயன்படுகிற வழியில் செலுத்த வேண்டும். இவ்வாறு அருள் திரு அம்மா அவர்கள் குறிப்பிட்டார்கள். இவ்வாசியுரையின் விளக்கத்தினை மறைந்த ஆலய புலவர் சக்தி திரு பெரியாண்டவன் அவர்களிடம் தொலைத்தொடர்பில் கேட்போம். நான் சக்தி பெரியாண்டவன், தங்களை நான் என் அலைவரிசையில் அழைக்கிறேன். தங்களால் உணர முடிகிறதா? சக்தி பெரியாண்டவன் அவர்கள், நன்றாக உணர முடிகிறது, எழுதி கொள்ளுங்கள். அருள் திரு அம்மா அவர்களின் ஆசியுரைகளுக்கான விளக்கத்தை விரிவுபடுத்தி எழுதுவது வருங்கால தலைமுறையினர் புரிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். அதில் நானும் பங்கு பெற அன்னை அருள் வழங்கியுள்ளாள். அம்மா அவர்கள் தொண்டர்களிடையே உரையாடும் போது வெளிப்படும் கருத்துக்கள் பொருள் உணர்ந்து நாம் செயல்பட வேண்டியதற்கானவைகளாகவே இருக்கின்றன. தாய் தன் குழந்தைக்கு சொல்லித் தருவதை போல அருள் திரு அம்மா அவர்கள் கூறியுள்ள மேற்கண்ட ஆசியுரை நாம் நம் சக்தியை உணர்ந்து செயல்பட்டால் அதன் விளைவுகள் மனித குலம் நல்வழியில் செல்ல பயன்படும் என்ற அடிப்படையில் அமைந்துள்ளது.
அந்த சக்தி என்னிடம் மட்டும் இல்லை, உங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது என அம்மா அவர்கள் கூறியிருப்பது நம் ஆன்மாவில் உறையும் அன்னை ஆதிபராசக்தியின் இருப்பை நமக்கு உணர்த்துவதாக உள்ளது. அவ்வாறு அன்னை இருப்பதை அறியாத நாம் சக்தியினை வெளியில் தேடுகிறோம். அம்மா அவர்கள் கூறிய தடுப்பு சக்தி எது? நம்முடைய அறியாமையே ஆகும். நம் அறியாமையை புறந்தள்ளி நுட்பமான உணர்வுகளை சீர்படுத்தி நம் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி நேரான பாதையில் திடமாய் கால் ஊன்றி செல்லும் போது நம்முள்ளே ஏதோ ஒரு சக்தி இயங்குவதை உணரத் தொடங்குவோம். நாங்கள் பணியாற்றிய ஆரம்ப காலங்களில் எதிர்ப்புகள் அதிகம் இருந்தன. செவ்வாடையில் இருக்கும் பொழுதே அவமானப்படுத்தும் சொற்களை அள்ளி வீசுவார்கள். ஆனாலும் அன்னை எங்களுக்குள் இருப்பதை உணர்ந்தே அமைதி காத்தோம். சக்தி செயல்பட தொடங்கியது. நாத்திகர்கள் ஓடி ஒளிந்தார்கள். எண்ணற்ற மக்கள் அன்னையை நாடி குருவினை பணிந்து பயன்பெற்றனர். இவ்வாறு நாம் உணர்ந்து செயல்பட வேண்டியதை அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். நன்றிகள் ஐயா. அடுத்து ஆலய புலவர் சக்தி சுந்தரேசன் அவர்களை தொலைத்தொடர்பில் அழைப்போம். நான் சக்தி சுந்தரேசன் அவர்கள். சார், உங்களுடைய விளக்கம்? சக்தி சுந்தரேசன் அவர்கள், நீங்கள் விளக்கம் எழுதும் ஆசிரியரை குறித்து என் கருத்தை கூறுகிறேன். பல காலகட்டங்களில் அம்மா அவர்களை நாடி வரும் பக்தர்கள் தங்கள் குறை தீர வேண்டி வந்தார்களே தவிர ஆன்மீகம் என்பது குறித்தான தெளிவான பார்வையை கொண்டிருக்கவில்லை. அவர்கள் தேடும் உலகியல் இன்பங்கள் காணல் நீர். ஆனால் நம்முள்ளே அன்னையை உணர்வது வற்றாத ஜீவ நீரினை நாம் அருந்துவது போல. அருள் திரு அம்மா அவர்கள் கற்றுத்தரும் பாடங்களை சரியாக பயிலும் மாணவர்கள் போல பயன்பெற்ற தொண்டர்களாகிய நீங்கள் சிறப்புடன் செயலாற்ற வேண்டும். அதுவே என்னுடைய கருத்து. நான் சக்தி, தங்களுடைய எண்ணமே தற்போது செயலாக்கப்பட்டு வருகிறது. நன்றிகள் சக்தி. மறைந்த ஆலய புலவர்களுடனான அலைவரிசை சந்திப்பு நமக்கு சில விளக்கங்களை தருகின்றன. அன்னை எங்கும் உள்ளாள். அவள் இருப்பை நாம் உணர பயிற்றுவிக்கப்பட வேண்டும். அதுவே ஆன்மீகம். அதனை அம்மா அவர்கள் எளிமையாக உணர வைத்து இருக்கின்றார்கள். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.